எதிரியின் கொட்டம் உதையால் மட்டுமல்ல, நம் கலையாலும் அடங்கும். எதிரியின் கொட்டம் உதையால் மட்டுமல்ல, நம் கலையாலும் அடங்கும். எதிரியின் கொட்டம் சிறுத்தைகளால் மட்டுமல்ல, ரஞ்சித் படையாலும் அடங்கும் என்கிற பொருளாக அதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அரசியல் களத்திலே சிறுத்தைகள் திருப்பி அடிக்கிறார்கள் என்றால், கலை உலகத்தில் இப்போது அடிக்கு அடி, நொடிக்கு நொடி திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு படையை உருவாக்கி இருக்கிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இதை நான் இந்த இடத்திலே நீங்கள் கைத்தட்ட வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை, நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. இதில் உண்மை அடங்கியிருக்கிறது. இது காலத்தின் தேவையாக இருக்கிறது. இது வரலாற்றின் கட்டாயமாக இருக்கிறது. எண்பதுகளிலே கலைத்துறை இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போது இயக்குனர் ரஞ்சித்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதுவும் நான் நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை, சிரிப்பதற்காகவும் நான் சொல்லவில்லை. ஒவ்வொரு தளத்திலும் நம் வேர்கள் வலுப்பெற வேண்டும். கருத்தியல் சார்ந்து நாம் தொடுக்கிற திருப்பி தாக்குதல் தீவிரமடைய வேண்டும். எல்லா இடங்களிலும் சனாதன சக்திகளின் கை மேலோங்கி இருக்கிறது. வழக்கம் போல பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் சொல்லுவார், நீ போராட்டம் நடத்தி சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பேசி உனக்கு சாதகமான ஒரு சட்டத்தை நீ உருவாக்கி கொண்டாலும் அவன் அதற்கு மேலே ஒரு இடத்தில் உட்கார்ந்து இந்த சட்டம் செல்லாது என்று சொல்லுவான். அவன் உச்ச நீதிமன்றத்திலே இருந்து நீ பாராளுமன்றத்தில் இயற்றிய சட்டம் செல்லாது என்று சொல்லுவான். அந்த அளவுக்கு அவனுடைய செல்வாக்கு எல்லா இடங்களிலும் கோலோச்சுகிறது என்று அவர் சனாதனத்தின் ஆதிக்கம் குறித்து நமக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தோழர்களே, இந்த போராட்டம் புத்தர் காலத்திலிருந்து தொடர்கிறது. புத்தரை நீங்கள் ஒருபோதும் மதத்தின் குருவாக பார்த்துவிடக்கூடாது. எருமை மரம் என்கிற இந்த சொல் இருக்கிறதே, இதை கருத்தியல் சார்ந்து நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மண்ணில் பசு தேசியம் பேசப்படுகிறது. புனித பசு என்ற தேசியம் இந்து தேசியமாக இங்கே உருவகிக்கப்படுகிறது. அதற்கு எதிர்மறையான ஒரு தேசியம் உண்டு, அதுதான் எருமை தேசியம். எருமை தேசியம். அறிஞர் காஞ்ச ஐலையா அதை குறித்து தொடர்ந்து பேசி வருகிறார் தொடர்ந்து பேசி வருகிறார். நாம் பேசுகிற தேசியம் பலர் தலித் தேசியம் என்று சொல்லலாம், அல்லது தமிழ் தேசியம் என்று சொல்லலாம், அல்லது திராவிட தேசியம் என்று சொல்லலாம். ஆனால் உண்மையில் கருத்தியல் சார்ந்து பார்த்தால் நாம் பேசுகிற தேசியம் எருமை தேசியம் என்பதுதான். அவன் பசுவை புனிதமாக கருதுவது எதற்காக என்றால் எருமையை இழிவுபடுத்துவதற்காகத்தான். இன்றைக்கு கலை உலகில் ஒரு புதிய பரம்பரையை உருவாக்கி வருகிற ரஞ்சித் பரம்பரை என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய கலை பரம்பரையை உருவாக்கி வருகிற சாதிய மதவாத ஆதிக்க சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாக கலை உலகில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிற நீளம் பண்பாட்டு மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் அன்பு இளவல் இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களை இந்த நிகழ்வில் நான் பங்கேற்றே தீர வேண்டும் என்று நூலாசிரியரோடு படைப்பாசிரியரோடு என்னை நேரிலே வந்து சந்தித்து என்னை அழுத்தம் கொடுத்து இழுத்து வந்த தம்பி விடுதலை சிகப்பி அவர்களுக்கும், அவரை என்னிடத்திலே அழைத்து வந்து அழுத்தம் கொடுத்த தம்பி அம்பேத்கர் கிட்டு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி உணர்வோடு அவர்களுக்கும், நிறைவாக ஏற்புரை வழங்க இருக்கிற படைப்பாசிரியர் தம்பி கவிஞர் மௌனன் யாத்ரிகா உள்ளிட்ட தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி மௌனன் யாத்ரிகா எனது சொந்த மண்ணை சார்ந்தவர், செந்துறை பகுதியை சார்ந்தவர். அரியலூர் மாவட்டம், நான் பிறந்த அங்கனூர் கிராமத்திலிருந்து சில கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் பிறந்தவர் என்பதை அறிந்து நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய படைப்புகளை வாசிப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிட்டவில்லை. ஆனால் ஏற்கனவே விடுதலை கலை இலக்கிய பேரவையின் சார்பில் யாழன் ஆதி அவர்கள் தலைமையிலே இயங்குகிற விடுதலை சிறுத்தைகளின் கலை இலக்கிய பிரிவின் சார்பில் அவருக்கு ஒரு விருது வழங்கப்பட்டு அந்த விருதினை அவர் பெற்றுக்கொண்டதை அண்மையிலே என்னிடத்தில் அவர் நினைவுபடுத்தினார். ஏற்கனவே நாங்கள் அறிமுகமாகியிருந்தாலும் கூட ஒரு இடைவெளி, அதன் பின்னர் அந்த நிகழ்வை சுட்டிக்காட்டி தன்னை மீண்டும் அறிமுகப்படுத்தி கொண்டார். ஆக செந்துறை பகுதியிலிருந்து இப்படி ஒரு ஆற்றல் வாய்ந்த படைப்பாளர் தமிழ் இலக்கிய பரப்பில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதை அறிந்து நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இருக்கிற பணிச்சுமைகளில் இந்த நிகழ்விலே பங்கேற்பது கடினமானது என்று நான் தயங்கினாலும், எந்த தேதியில் நீங்கள் ஒப்புதல் தந்தாலும் அந்த தேதியில் நம்முடைய இயக்குனர் ரஞ்சித் அவர்களும் வருவதற்கு இசைவளித்திருக்கிறார். நீங்கள் இருவரும் அந்த நிகழ்விலே பங்கேற்பது எமக்கு மகிழ்ச்சியை தரும் என்று தம்பி மௌனன் யாத்ரிகா அவர்கள் வந்து என்னிடத்தில் சொன்னார். அவரும் தங்கலான் படத்தின் தயாரிப்பு பணிகளிலே, எடிட்டிங் செய்யக்கூடிய பணியிலே மிகுந்த நெருக்கடியான ஒரு நேரத்தில் விரைவாக கொண்டு வந்து படத்தை திரையிட வேண்டும் என்கிற பரபரப்பில் இருக்கிறார். ஆனாலும் இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு கட்டாயம் வருவார். நம்முடைய ஒடிசா பாலகிருஷ்ணன் அவர்களும் ஐயா அவர்களும், நம்முடைய எழுத்தாளர் இந்திரன் அவர்களும், நம்முடைய கவிஞர் மனுஷபுத்திரன் அவர்களும் இந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு இசைவளித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் என்னிடத்திலே எடுத்துரைத்தார்கள். இந்த நிகழ்விலே பங்கேற்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. எருமை மரம் என்பது குறித்து இங்கே பலரும் நம்முடைய மேடையில் அமர்ந்திருக்கிற அறிஞர் பெருமக்கள் விளக்கி பேசியிருக்கிறார்கள். நூலை படிக்க எனக்கு நேரம் கிட்டவில்லை. வரும்போதே அணிந்துரையை படித்தேன். தம்பி மௌனன் அவர்களின் முன்னுரையை படித்தேன். தமிழ் பிரபாவின் உரை உரையின் மூலமும் நம்முடைய இயக்குனர் ரஞ்சித் அவர்களின் உரையின் மூலமும் இந்த நூலின் உள்ளடக்கத்தை என்னால் ஓரளவுக்கு உள்வாங்கிக் கொள்ள முடிந்தது. மௌனன் யாத்ரிகாவுடைய எழுத்து மிக வலுவாக இருக்கிறது, ஆழமாக இருக்கிறது, கருத்தியல் சார்ந்து இருக்கிறது. அவர் எந்த அளவுக்கு இலக்கிய திறம் உள்ளவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஒவ்வொரு வரியும் நம்மை அப்படியே அந்த வரியிலேயே இழுத்து பிடித்துக் கொள்கிறது. அங்கேயே நின்று அதை பற்றி நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும் என்கிற அளவுக்கான வலுமிக்க எழுத்தாற்றலை பெற்றவராக மௌனன் யாத்ரிகா இருக்கிறார். அதைத்தான் நம்முடைய அணிந்துரை எழுதியிருக்கிற ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் மிக அற்புதமாக அவரை பாராட்டி எழுதியிருக்கிறார். இந்திரன் ஐயா அவர்கள் பேசியதை கேட்க எனக்கு வாய்ப்பு கிட்டவில்லை, அவரும் பேசியதை கேட்க வாய்ப்பு கிட்டவில்லை. நம்முடைய இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் பேசியதிலிருந்து இந்த நெடுங்கதையில் இரண்டு நாயகர்கள் வலம் வருகிறார்கள் என்பதை அவர் எடுத்துரைத்தார். மௌனனும் அதிலே தன்னுடைய முன்னுரையில் குறிப்பிட்டிருக்கிறார். சுதந்திர காலத்திற்கு முன்பு, சுதந்திர காலத்திற்கு பின்பு என்று இந்த மண்ணில் நம்முடைய பகைவர்களை எதிர்த்து, கொள்கை பகைவர்களை எதிர்த்து, நம் உழைப்பை சுரண்டக்கூடிய பகைவர்களை எதிர்த்து போரிடுகிற அந்த போரின் தரம் குறித்து, போராடுகிற போராளிகளின் மரம் குறித்து இந்த படைப்பு பேசுகிறது. விடுதலைக்கு முன்பு அவர் உருவாக்கியிருக்கிற நாயகன் மூக்கன் என்றும், விடுதலைக்கு பின்பு அவர் படைத்திருக்கிற நாயகன் கரியன் என்றும் குறிப்பிடுகிறார்.
நம்முடைய நிலம் பறிபோகிறது, நம்முடைய கனிமம் பறிபோகிறது, நம்முடைய பாரம்பரியம் பறிபோகிறது, அதன் மூலம் நம்முடைய வாழ்வு பறிபோகிறது என்கிற போது நாம் அதை எதிர்த்து போரிட வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதை சொல்லுகிற ஒரு நெடுங்கதையாக இது பரிணமித்திருக்கிறது. பிரபா சொல்லுகிற போது மூக்கனாகவும் கரியனாகவும் திருமா அவர்களையும் ரஞ்சித் அவர்களையும் நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னார். ரஞ்சித் அவர்களும் அதை வழிமொழிந்து பேசுகிற வகையில் அந்த படைப்புகளோடு நம்மை பொருத்தி மிகச்சிறப்பாக மௌனன் யாத்ரிகா அவர்களை பாராட்டி பேசியிருக்கிறார். எருமை என்பது வசை சொல்லாக இந்த மண்ணில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எருமை என்பது பொறுமையின் உருவகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எருமை என்பது மெத்தனத்தின் உருவகமாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எருமை என்பது சோம்பலின் உருவகமாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது ஆதிக்க சக்திகள் பயன்படுத்தி வருகிற ஒரு நடைமுறையாக இருக்கிறது. ஆனால் எருமை என்பது இந்த பூர்வீக குடிகளின் வாழ்வாதாரமாக இருக்கிறது, வளத்தின் அடையாளமாக இருக்கிறது, அகத்தின் புறத்தின் உருவகமாக இருக்கிறது என்கிற தரவுகளும் உண்டு, இலக்கிய சான்றுகளும் உண்டு. புறநானூற்றிலும் நம்முடைய சங்க இலக்கியங்களிலும் எருமை குறித்து நிறைய பேசப்பட்டிருக்கிற குறிப்புகளை பாலகிருஷ்ணன் அவர்கள் எடுத்து சுட்டிக்காட்டியிருக்கிறார், பதிவு செய்திருக்கிறார். எருமையுரன் என்ற ஒரு பாத்திரம் குறித்தும் பதிவு செய்திருக்கிறார், சங்க இலக்கியத்திலே வருகிற பாத்திரம் குறித்தும். இந்த மண்ணில் நீண்ட நெடுங்காலமாக ஒரு கருத்தியல் போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பூர்வீக குடிகளுக்கான கருத்தியல், பூர்வீக குடிகளை ஆக்கிரமிப்பு செய்து ஆதிக்கம் செய்து அவர்களின் உழைப்பை சுரண்டுகிற மேலாதிக்க சக்திகளின் கருத்தியல். இதன் நுட்பத்தை சரியாக உணர்ந்து இந்த மண்ணில் ஒரு மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதி சங்கம் நடத்தியவர் அல்ல, சாதி பற்று கொண்டவர் அல்ல. ஒரு குறிப்பிட்ட சாதியின் உரிமைகளுக்காக போராடுகிற ஒரு சாதி சங்க தலைவர் அல்ல. அப்படி இங்கே உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறது, அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது.
திரிபுவாதம் செய்யப்பட்டு இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரையே இந்துத்துவ தலைவராக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கௌதம புத்தரும் அப்படி திரிபுவாதத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அதுதான் உண்மை. கௌதம புத்தர் கடவுளை பற்றி பேச பேசவில்லை, மதத்தை பற்றி பேசவில்லை, வழிபாட்டை பற்றி பேசவில்லை. ஆனால் அவரை ஒரு மத குருவாக, கடவுளின் அவதாரமாக, மகாவிஷ்ணுவின் அவதாரமாக இங்கே நிலைப்படுத்தி விட்டார்கள். வரலாற்று திரிபுவாதம் இங்கே வென்றிருக்கிறது. அதிலிருந்து நம்முடைய பழைய அடையாளத்தை, பூர்வீக அடையாளத்தை, உண்மை அடையாளத்தை, வரலாற்று அடையாளத்தை, பண்பாட்டு அடையாளத்தை மீட்பதற்கான போராட்டம் தான் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. புத்தர் காலத்திலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதிலே நாம் இழந்த ஒரு அடையாளம்தான் எருமை அடையாளமும் கூட. எருமை மரம் என்கிற அந்த பண்பாட்டு அடையாள கூறுகளும் அதை மீட்பதுதான் நம்முடைய போராட்டம். அந்த நுட்பத்தை உணர்ந்த ஒரு படைப்பாளராகத்தான் தம்பி மௌனன் யாத்ரிகா அவர்கள் தன்னுடைய நூலுக்கு எருமை மரம் என்று பெயர் சூட்டியிருப்பதாக நான் உணர்ந்து கொள்கிறேன், புரிந்து கொள்கிறேன். எல்லா தளங்களிலும் நாம் போராட வேண்டியிருக்கிறது. அரசியல் தளத்திலும் போராட வேண்டியிருக்கிறது. கலை இலக்கிய தளங்களிலும் போராட வேண்டியிருக்கிறது. பண்பாட்டு தளத்தில் போராட வேண்டியிருக்கிறது. எல்லா அதிகாரங்களை விடவும் உயர்ந்த அதிகாரம் அரசியல் அதிகாரம் என்பதை நாம் அறிவோம். அதனால்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அவ்வளவு நுட்பமான ஒரு தத்துவார்த்த சிந்தனையாளராக இருந்த, ஒரு மாபெரும் படைப்பாளராக விளங்கிய, ஆய்வாளராக விளங்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் களத்தை முதன்மையானதாக எடுத்துக்கொண்டார். பண்பாட்டு தளத்திலும் அவர்தான் முதன்மையானவர். இலக்கிய தளம் எடுத்துக்கொண்டால் அவர்தான் முதன்மையானவர். வரலாற்று தளத்தை எடுத்துக்கொண்டால் அவர்தான் முதன்மையானவர். ஆய்வு தளத்தை எடுத்துக்கொண்டால் அவர்தான் முதன்மையானவர். எல்லா தளங்களிலும் அவரே முதன்மை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மாபெரும் ஆளுமை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் அனைத்தையும் ஒரு இடத்திலே வைத்து நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டுமானால் அரசியல் தளம் முதன்மையானது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அதனால்தான் அவர் அரசியல் தளத்திலே மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறார். இந்த கருத்தியல் தளத்திலே நாம் வெற்றி பெற வேண்டுமானால் அரசியல் தளத்திலே நாம் வலுவாக இருக்க வேண்டும். அரசியல் தளத்திலே நாம் வலுவாக இருக்க வேண்டுமானால் கலை, இலக்கிய, பண்பாட்டு தளங்களிலும் நம்முடைய வேர்கள் வலுப்பெற வேண்டும்.
நம்முடைய வேர்கள் வலுப்பெற வேண்டும். மௌனன் யாத்ரிகாவின் கவிதையை நான் படித்து கொண்டே வந்த இடத்தில் ஒரு இடத்திலே நான் நின்று யோசித்தேன். அவருடைய எழுத்துக்கள் எவ்வளவு வலுவானவையாக இருக்கின்றன என்பதை ஒவ்வொரு வரியும் நமக்கு உணர்த்துகிறது. மூர்க்கம் நம் நிலத்தின் குணம், நம் இனத்தின் பண்பு என்கிறார். மூர்க்கம், மூர்க்கம் என்பது வீரத்தின் இன்னொரு வடமொழி சொல்லது, அல்லது முரட்டுத்தனம் என்றும் சொல்வார்கள், மரம் என்றும் சொல்வார்கள். அதை மூர்க்கம் என்றும் முறைப்படுத்தப்படாத ஒரு வீரம், முறைப்படுத்தப்படாத ஒரு மரம் மூர்க்கம் என்று வடமொழியிலே அழைக்கலாம். அவர் அந்த இடத்திலே அப்படி சொல்லுகிறார். இந்த கரிசலில் விளையும் சோளத்தை துப்பாக்கியில் ரவைகளாக நிரப்பி சுடலாம் என்பது எதிரிகளுக்கு தெரியாது. சோளமே அவ்வளவு வலுவானதாக இருக்கும், இரும்பு ரவையை போல் இருக்கும் எங்கள் கரிசலில் விளைவது என்று சொல்லுவதன் மூலம் எங்களை நீங்க சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள். எங்கள் சோளமே துப்பாக்கி ரவைகளுக்கு இணையானது என்றால் நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்போம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று எதிரிகளுக்கு அவர் பதில் சொல்லுகிறார். எப்படி ஒருவன் தன் படையை நடத்த வேண்டும் அல்லது போருக்கு தயாராக வேண்டும் அல்லது எதிரியை வீழ்த்துவதற்கு களம் காண வேண்டும் என்பதை இலக்கிய நயத்தோடு பதிவு செய்து கொண்டே வருகிறார். அதிலே அவர் நடையை கூத்தாக்குடா நண்பா என்கிறார். நடந்து போறதற்கு கூட ஒரு கூத்தாடுவது போல் கலைநயத்தோடு நீ நடந்து போ, அந்த எகத்தாளத்தை நீ வெளிப்படுத்து என்று தன்னுடைய படை வீரர்களுக்கு அவர் சொல்லுகிறார். அந்த இடத்துல எதிரியின் கொட்டம் உதையால் மட்டுமல்ல நம் கலையாலும் அடங்கும். எதிரியின் கொட்டம் உதையால் மட்டுமல்ல நம் கலையாலும் அடங்கும். எதிரியின் கொட்டம் சிறுத்தைகளால் மட்டுமல்ல ரஞ்சித் படையாலும் அடங்கும் என்கிற பொருளாக அதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அரசியல் களத்திலே சிறுத்தைகள் திருப்பி அடிக்கிறார்கள் என்றால் கலை உலகத்தில் இப்போது அடிக்கு அடி, நொடிக்கு நொடி திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு படையை உருவாக்கி இருக்கிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இதை நான் இந்த இடத்திலே நீங்கள் கைத்தட்ட வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை, நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. இதில் உண்மை அடங்கியிருக்கிறது. இது காலத்தின் தேவையாக இருக்கிறது. இது வரலாற்றின் கட்டாயமாக இருக்கிறது.
எண்பதுகளிலே கலைத்துறை இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போது இயக்குனர் ரஞ்சித்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதுவும் நான் நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை, சிரிப்பதற்காகவும் நான் சொல்லவில்லை. ஒவ்வொரு தளத்திலும் நம் வேர்கள் வலுப்பெற வேண்டும். கருத்தியல் சார்ந்து நாம் தொடுக்கிற திருப்பி தாக்குதல் தீவிரமடைய வேண்டும். எல்லா இடங்களிலும் சனாதன சக்திகளின் கை மேலோங்கி இருக்கிறது. வழக்கம் போல பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் சொல்லுவார், நீ போராட்டம் நடத்தி சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பேசி உனக்கு சாதகமான ஒரு சட்டத்தை நீ உருவாக்கி கொண்டாலும் அவன் அதற்கு மேலே ஒரு இடத்தில் உட்கார்ந்து இந்த சட்டம் செல்லாது என்று சொல்லுவான். அவன் உச்ச நீதிமன்றத்திலே இருந்து நீ பாராளுமன்றத்தில் இயற்றிய சட்டம் செல்லாது என்று சொல்லுவான். அந்த அளவுக்கு அவனுடைய செல்வாக்கு எல்லா இடங்களிலும் கோலோச்சுகிறது என்று அவர் சனாதனத்தின் ஆதிக்கம் குறித்து நமக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். தோழர்களே, இந்த போராட்டம் புத்தர் காலத்திலிருந்து தொடர்கிறது. புத்தரை நீங்கள் ஒருபோதும் மதத்தின் குருவாக பார்த்துவிடக்கூடாது. அவர் ஒரு அரசியல் கோட்பாட்டுக்கான ஞானி. சனாதனத்திற்கு எதிராக போராடிய முதல் புரட்சியாளர் கௌதம புத்தர். ஜனநாயகத்தை இந்திய அரசியலுக்கு அறிமுகப்படுத்திய முதல் போராளி கௌதம புத்தர். சங்கம் என்பதே ஜனநாயகத்தின் அடையாளம்தான். சங்கம் என்கிற சொல்லே அது மதம் கிடையாது. புத்தருடைய ஞான வம்சத்தின் வாரிசுதான் புரட்சியாளர் அம்பேத்கர். மற்றவர்கள் சொல்லிக் கொள்ளட்டும் ஆண்ட வம்சம் என்று, நாம் ஞான வம்சம் என்று சொல்லிக் கொள்வோம். புத்தரின் வழிவந்தவர்கள் நாம், புரட்சியாளர் அம்பேத்கரின் வழிவந்தவர்கள் நாம், மகாத்மா ஜோதிபா பூலே வழிவந்தவர்கள் நாம், பண்டிதர் அயோத்திதாசரின் வழிவந்தவர்கள் நாம். அதே களத்தில் அதே கருத்துக்களை உயர்த்தி பிடிக்கிற காரணத்தினால் நாம் அந்த ஞான வம்சத்தை சார்ந்தவர்கள் என்று உரிமை கோரலாம். இது நாம ஜெனட்டிக்கலாக சொல்லலை, அது சொன்னால் செக்டேரியன் பாலிடிக்ஸ், அது எங்கள் சாதி என்று சொல்லுகிற பாலிடிக்ஸ். அம்பேத்கரை எங்கள் சாதி என்கிற அடிப்படையில் நாங்கள் பார்க்கவில்லை, எங்கள் அரசியல் ஆசான் என்கிற அடிப்படையில் நாங்கள் பார்க்கிறோம், எங்கள் கருத்தியல் ஆசான் என்கிற அடிப்படையில் பார்க்கிறோம்.
அருமை தோழர்களே, அந்த இடத்தில் இன்றைக்கு கலை உலக தளத்தில் நின்று இந்த குரலை உரத்து பேசுகிற ஒரு போராளியாக நம்முடைய இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் இருக்கிறார். அவருடைய களத்தில் அவரோடு நின்று பல படைப்பாளர்கள் இன்றைக்கு பல தளங்களில் ஊடுருவி இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு படை வீரராக தம்பி மௌனன் யாத்ரிகாவை நான் பார்க்கிறேன். ஒரு இலக்கிய படை வீரராக நான் மௌனன் யாத்ரிகாவை பார்க்கிறேன். எருமை மரம் என்கிற இந்த சொல் இருக்கிறதே, இதை கருத்தியல் சார்ந்து நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மண்ணில் பசு தேசியம் பேசப்படுகிறது. புனித பசு என்ற தேசியம் இந்து தேசியமாக இங்கே உருவகிக்கப்படுகிறது. அதற்கு எதிர்மறையான ஒரு தேசியம் உண்டு, அதுதான் எருமை தேசியம். எருமை தேசியம். அறிஞர் காஞ்ச ஐலையா அதை குறித்து தொடர்ந்து பேசி வருகிறார் தொடர்ந்து பேசி வருகிறார். நாம் பேசுகிற தேசியம் பலர் தலித் தேசியம் என்று சொல்லலாம், அல்லது தமிழ் தேசியம் என்று சொல்லலாம், அல்லது திராவிட தேசியம் என்று சொல்லலாம். ஆனால் உண்மையில் கருத்தியல் சார்ந்து பார்த்தால் நாம் பேசுகிற தேசியம் எருமை தேசியம் என்பதுதான். அவன் பசுவை புனிதமாக கருதுவது எதற்காக என்றால் எருமையை இழிவுபடுத்துவதற்காகத்தான். இந்த மண்ணில் ஆரியர்கள் என்ற ஒரு இனம் மரபினம் உண்டு, ஆரியர் அல்லாத ஒரு இனம் ஒரு மரபினம் உண்டு. தேசிய இனம் வேறு, மரபினம் என்பது வேறு. மரபினம் என்று வருகிற போது புரட்சியாளர் அம்பேத்கர் நாம் எல்லோரும் ஒரே மரபினம்தான், பார்ப்பனர் அல்லாத மரபினம். அதை இலக்கியம் அல்லது வரலாற்று ஆய்வுகள் திராவிட மரபினம் என்று சொல்லுகிறார்கள். திராவிட மரபினம் என்று சொன்னது திராவிட கட்சிகள் என்று நாம் ஒரு முடிவுக்கு வந்து அதை எதிர்த்து எதிர்மறையாக அணுக வேண்டியதில்லை. இந்த மண்ணில் ஆரிய மரபின அரசியலுக்கு நேர் எதிரானது திராவிட மரபின அரசியல் என்று அடையாளம் காட்டியவர் பண்டிதர் அயோத்திதாசர். அதை மறந்துவிடக்கூடாது. பண்டிதர் அயோத்திதாசர் தான் முதன் முதலில் திராவிடர் என்கிற சொல்லை பயன்படுத்துகிறார், அல்லது தமிழர் என்று உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு காரணம் ஆரிய எதிர்ப்பு தான், பார்ப்பனிய எதிர்ப்பு தான், சனாதன எதிர்ப்பு தான். அதுதான் அடிப்படை, அதுதான் அடிப்படை. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் தோன்றுவதற்கு முன்பே இந்த மண்ணில் திராவிடர் கழகம் என்கிற பெயரிலேயே ரெவரண்ட் ஜான் ரத்னம் ஒரு இயக்கத்தை உருவாக்கி நடத்தினார். அவருக்கு முன்னால் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே திராவிடர் கழகம் என்கிற பெயரிலேயே ஒரு இயக்கம் இந்த மண்ணில் இருந்தது என்பதை நீங்கள் நினைவில் இருத்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த திராவிடம் என்கிற கருத்தை அல்லது அந்த அரசியலை, அந்த பண்பாட்டை இந்த மண்ணில் ஆரியத்திற்கு மாற்றாக வைத்தவர்கள் நம்முடைய ஞான வம்சத்தின் முன்னோடிகள்.
முன்னோடிகள். அதை ஒத்த ஒரு அரசியல் பார்வையாகத்தான் தம்பி மௌனன் யாத்ரிகாவின் படைப்பை நான் பார்க்கிறேன். நாம் இந்த மண்ணில் கருத்தியல் சார்ந்து மக்களை அணிதிரட்ட வேண்டியிருக்கிறது. பல கட்சிகள், பல தலைவர்கள் சாதி உணர்ச்சியை தூண்டிதான் மக்களை திரட்டுகிறார்கள். சில பேர் மதவெறியை தூண்டி மக்களை திரட்டுகிறார்கள். இந்த மண்ணில் கொள்கையை சொல்லி மக்களை திரட்டுகிற நாம் இன்றைக்கு வலுப்பெற்று வருகிறோம். எந்த சாதிக்கு எதிராகவும் நாம் போதிக்கவில்லை, எந்த கட்சிக்கு எதிராகவும் போதிக்கவில்லை, எந்த தலைவருக்கு எதிராகவும் போதிக்கவில்லை. ஜனநாயகம் காப்போம் வாருங்கள் என்று சொன்னோம். நம்முடைய ரஞ்சித் அவர்கள் சிலாகித்ததைப் போல பலரும் இன்றைக்கு சிலாகித்து பாராட்டக்கூடிய ஒரு மாபெரும் மாநாடாக வெல்லும் ஜனநாயக மாநாடு திருச்சிராப்பள்ளியிலே நடந்தேறியது. அது முழுக்க முழுக்க கொள்கை சார்ந்து, கருத்தியல் சார்ந்து, சனாதன எதிர்ப்பு என்கிற அடிப்படையில் திரட்டப்பட்ட ஒரு மகத்தான நிகழ்வு. அருமை தோழர்களே, இப்படி நாம் களத்திலே இணைந்து நிற்க வேண்டும். புரட்சி பாவலர் நம்முடைய பாரதிதாசன் அவர்கள் பெரியார் கருத்துக்களை இலக்கிய தளத்தில் பரப்பினார். எம் ஆர் ராதா அவர்கள் பெரியாரின் அந்த ஆரிய எதிர்ப்பு சிந்தனைகளை திரைத்துறையிலே பரப்பினார். என் எஸ் கிருஷ்ணன் பரப்பினார். கே ஆர் ராமசாமி பரப்பினார். அதை போல பலர் திரைத்துறையிலே பெரியாரின் சிந்தனைகளை வெகுவாக எடுத்துச் சென்றார்கள். எம்ஜிஆர் பரப்பினார், கலைஞர் பரப்பினார். இப்படி திரை உலகை தங்களின் கருத்தியல் கருவியாக அவர்கள் பயன்படுத்தி கொண்டதன் விளைவுதான் இந்த மண்ணில் அரை நூற்றாண்டுக்கு மேலாக அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் நீடிக்க முடிகிறது. நாம் இன்னும் ஆட்சிக்கு வரவில்லையே என்கிற ஆதங்கம் இருக்கிறது. ஆனால் எல்லா தளங்களிலும் நாம் இன்னும் நம் வேர்களை பரப்பவில்லையே என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா தளங்களிலும் நம்முடைய சிந்தனைகள் பரவ வேண்டும். அந்த சிந்தனை வேறொன்றுமில்லை, சாதி ஒழிப்புதான். அந்த சிந்தனை வேறொன்றுமில்லை, நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலே பதிப்பித்திருக்கிற அந்த அரசியல் கோட்பாடுகள் தான். அதை நாம் முன்னெடுத்து செல்ல எல்லா தளங்களிலும் கைகோர்த்து களமாடுவோம். நம்முடைய அன்பு இளவல் இயக்குனர் ரஞ்சித் அவர்களின் போராட்டம் என்பதும் அரசியல் களத்தில் வேறு மாதிரி நாம் அதை பார்க்க முடிகிறது. அதே அளவுக்கான எதிர்ப்பும் பகையும் போரும் கலை உலகத்திலும் உண்டு என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆகவே அவர் கலை உலகத்தில் முன்னெடுக்கிற அந்த முயற்சி தம்பி மௌனன் யாத்ரிகா போன்றவர்களின், வாசுகி பாஸ்கர் போன்றவர்களின், தமிழ் பிரபா போன்றவர்களின் ஒத்துழைப்போடு இன்றைக்கு வெற்றிகரமான திசையில் வீறுநடை போடுகிறது என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். அப்படிப்பட்ட இந்த களத்தில் நாம் கைகோர்த்து நிற்போம். புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவை நனவாக்குவோம். நாம் இந்த மண்ணில் பேசுகிற தேசியவாதம் என்பது ஆரியத்திற்கு, பார்ப்பனியத்திற்கு, சனாதனத்திற்கு எதிரான தேசியவாதம், பசு தேசியத்திற்கு எதிரான தேசியவாதம், அதுதான் எருமை மரம் என்கிற எருமை தேசியவாதம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி மௌனன் யாத்ரிகாவை பாராட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.